மறைந்த காலத்தின் இருண்ட மர்மங்களை துளைக்கும் ஒரு கதை. நர்மதை நதியின் ஓரத்தில் ஒரு பாணன் தவம் இருக்கும் அந்த நிமிடம் இன்று நாம் அறிந்த பாஷண லிங்கத்தின் பிறப்பை நிர்ணயித்தது. இந்த லிங்கம் கோடி லிங்கங்களை பூஜித்த பலனை ஒரே நேரத்தில் தரும் அதிசயம். ஆனால் இவ்வளவு சிறப்பு கொண்ட பாணலிங்கம் உருவான கதை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறீர்களா? உண்மையில் அந்த மர்மம் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. நம் இந்த காணொளியில் பாணலிங்கத்தின் வரலாறு, அதன் உருவாக்கத்தில் நாரதரின் அதிசய பங்கு, பூர்வீகர்களின் அனுபவங்கள், ஆன்மீக ரகசியங்கள் மற்றும் இந்த லிங்கத்தை பற்றிய மறைக்கப்பட்ட உண்மைகள் அனைத்தையும் ஒரு கதையாக்கும் பாணியில் உங்கள் மனதை துளைக்கும் வகையில் விவரமாக பார்க்கப் போகிறோம். இந்த பயணத்தின் முடிவில் நீங்கள் பாணலிங்கத்தை பற்றிய உங்கள் பார்வையே மாறும். இந்த மர்ம பயணத்தில் கடைசி வரை நம்முடன் இருங்கள். நர்மதை நதியின் ஓரத்தில் காலம் கடந்த அந்த காலகட்டம். நதி ஓசை, பறவைகளின் குரல், பசுமை வயல்கள், மங்கலான காலை. அந்த இடத்தில் ஒரு முனிவர் தன் சீடர்களுடன் அமர்ந்திருக்கிறார். அவருடைய கண்களில் ஆன்மீக ஒளி, வார்த்தைகளில் ஞானம். சீடர்கள் முனிவரின் வார்த்தைகளை கேட்கிறார்கள். சிவபெருமானின் அருவுருவம் என்பதுதான் லிங்கம் என்கிறார் முனிவர். 96 வகையான லிங்கங்களில் பாணலிங்கம் தனித்துவம் வாய்ந்தது. இதை பார்ப்பதற்கே புண்ணியம் வேண்டும் என்று மகான்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு பாணன், அசுர குலத்தைச் சேர்ந்தவன், பயணிக்கிறான். அவன் முகத்தில் வன்மம், உள்ளத்தில் ஆழ்ந்த தேடல். முனிவரின் வார்த்தைகள் அவன் காதில் விழுகின்றன. சிவபூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள், சிவனின் அருள். அவன் மனதில் ஒரு தீப்பொறி பற்றிக் கொள்கிறது. நான் ஏன் இந்த பூஜையை செய்யக்கூடாது என்று அவன் எண்ணுகிறான். அந்த எண்ணம் அவனை மாற்றுகிறது. அவன் நர்மதை நதிக்கரையில் அமர்ந்து சிவனை நோக்கி கடும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். வருஷங்கள் கடந்து போகின்றன. பாணனின் உடல் மெலிந்து போகிறது. ஆனாலும் அவன் மனம் உறுதி. ஒரு நாள் சிவபெருமான் அவனுக்கு காட்சி தருகிறார். பாணா, உன் தவம் என்னை மகிழ்ச்சியடைய வைத்தது. என்ன வரம் வேண்டும் என்று சிவன் கேட்கிறார். பாணன் தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பேசுகிறான். நான் உங்களை 1000 தலைகளுடன், 2000 கைகளுடன், 14 கோடி சிவலிங்கங்களை வைத்து பூஜிக்க விரும்புகிறேன். அந்த அருளை எனக்கு தாருங்கள்.
சிவபெருமான் சிரிக்கிறார். உன் பக்திக்கு எல்லை இல்லை, உனது விருப்பப்படியெல்லாம் தருகிறேன் என்று அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த நிமிடம் பாணனுக்கு 1000 தலைகள், 2000 கைகள், 14 கோடி சிவலிங்கங்கள் கிடைக்கின்றன. அவன் அந்த லிங்கங்களை பூஜிக்க ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு நாளும் அவன் நர்மதை ஆற்றில் 2 லட்சம் லிங்கங்களை விடுகிறான். அந்த லிங்கங்கள்தான் பாணலிங்கங்கள். இந்த கதை நம்மை ஒரு கேள்விக்குள் இழுத்துச் செல்கிறது. இந்த பாணலிங்கம் ஏன் இவ்வளவு சிறப்பு பெற்றது? ஏன் கோடி லிங்கங்களை பூஜித்த பலன் ஒரு பாணலிங்கத்தை பூஜிப்பதால் கிடைக்கிறது? பாணலிங்கம் மற்ற லிங்கங்களிலிருந்து வேறுபடுவது எப்படி? இது ஆவுடையார் இல்லாமல் பாணம் மட்டுமே இருக்கும். சுண்டு விரல் அளவு முதல் 1 அடி உயரம் வரை இருக்கும். இது நர்மதை நதியில் மட்டுமே கிடைக்கும். பாணன்தான் பூஜை செய்த லிங்கங்களை தினமும் 2 லட்சம் என்ற வீதத்தில் நர்மதை ஆற்றில் விட்டதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த பாணலிங்கத்தை பார்ப்பதற்கே பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பது மகான்களின் வாக்கு. 1000 கல்லாலான லிங்கத்தையும் 12 லட்சம் ஸ்படிகத்தாலான லிங்கத்தையும் பூஜித்த பலன்கள் ஒரு பாணலிங்கத்தை பூஜிப்பதால் கிடைத்துவிடும். சிவபெருமானின் பல்வேறு ரூபங்களில் ஒன்று லிங்கம். சிவனின் அருவுருவ தரிசனமே லிங்கமாகும். மொத்தம் 96 வகையான லிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் ஒன்று பாணலிங்கம். லிங்க வடிவில் வழவழப்பான தன்மை கொண்டதாகும். இப்பொழுது நம்மை ஆழமாக குழப்பும் ஒரு கேள்வி. இந்த பாணலிங்கம் உருவானதில் நாரதரின் பங்கு என்ன? நாரதர் தன்னுடைய வினோதமான நடை, நகைச்சுவையான பேச்சு, ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் உலகம் முழுவதும் பயணித்து மக்களுக்கு ஆன்மீகத்தை பரப்பும் ஒரு தூதர். அவர் பாணனின் தவத்தை கவனிக்கிறார். பாணன் தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்தில் நாரதர் வந்து நின்று, பாணா, உன் தவம் உலகையே மாற்றப் போகிறது என்று சொல்கிறார். பாணன் நாரதரின் வார்த்தைகளில் ஆழ்ந்த அர்த்தம் காண்கிறான். நான் செய்யும் தவம் உண்மையில் உலகத்திற்காகவே என்று அவன் மனதில் உறுதி பெருகுகிறது. நாரதர் பாணனுக்கு வழிகாட்டியாக அவனை ஊக்கப்படுத்துகிறார். உன் பக்தி, உன் அர்ப்பணிப்பு சிவபெருமானை துளைக்கும், உன் தவம் வெற்றி பெறும் என்று அவர் தைரியம் அளிக்கிறார். இந்த உரையாடல் பாணனின் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கிறது. அவன் தவம் மேலும் தீவிரமாகிறது.
இந்த நேரத்தில் நர்மதை நதி பாணனின் தவத்தால் பரவசமாக ஓடுகிறது என்று கூட சொல்லலாம். இங்கு நாரதர் பல்வேறு இடங்களில் மக்களுக்கு ஆன்மீகத்தை விதைத்தவர். அவர் தேவலோகத்தில், பூமியில், பாதாளத்தில் எல்லா உலகங்களிலும் பயணித்து உண்மை அறிவை பரப்புகிறார். அவர் எங்கு சென்றாலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர். அந்த மாற்றம் இங்கு பாணனின் வாழ்க்கையிலும் நிகழ்கிறது. பாணன் நாரதரின் ஊக்கத்தால் தன் தவத்தை வெற்றிகரமாக முடிக்கிறான். சிவபெருமானின் அருள் கிடைக்கிறது. அந்த அருளின் வெளிப்பாடாக பாணலிங்கம் உலகில் தோன்றுகிறது. முதலில் பாணத்தில் ஈசனை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு பால், தேன், சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். தூய வஸ்திரம் கொண்டு துடைத்துவிட்டு வில்வம் அல்லது வாசனை மிகுந்த மலர்களைக் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். சுத்த அன்னம், கற்கண்டு, முந்திரி, திராட்சை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை நிவேதனமாக படைத்து தூப தீபம் காட்ட வேண்டும். பஞ்சாட்சர மந்திரம், 12 திருமுறைகள், சிவ ஸ்லோகங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்து பூஜிக்க வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் கண்டிப்பாக ஓம் நம சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரம் ஜெபம் செய்ய வேண்டும். அளவில் சிறிய மூர்த்தம் என்பதால் சிறிய பெட்டி அல்லது சிறிய சம்புடத்தில் பாணலிங்கத்தை வைத்துக் கொள்ளலாம். முதன் முதலில் பாணலிங்கத்தை பூஜை செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள் கார்த்திகை மாதம் சோமவாரம், சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷம், மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரை முதல் நாள், அவரவரின் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாள் அன்று பூஜையை துவங்குவது சிறப்பு.